திரு லட்சுமணன் அவர்களுக்கு முருகு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் பொன்னாடை போத்துகிறோம். அடுத்த நிகழ்ச்சியாக நாடி ஜோதிடத்தை பற்றி தமிழகம் முழுவதும், அதாவது நாடு ஜோதிட வகுப்புகளை எடுத்து வருகிறார்கள். ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜின்னு சொல்லி R Selvam, S Gopalakrishnan, N Kalimuthu ஆகிய மூவரும் நிகழ்ச்சியினை தற்போது 1 மணி நேரம் எடுக்க உள்ளார்கள். முதலில் பார்த்தீங்கன்றால் இன்னைக்கு காலையில் வந்து 3 பேரும் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருந்தாங்க ரிட்டர்ன் ஆகிறதுக்கு. நீங்கள் இந்த மாநாட்டில் கலந்துக்கணும்னு கேட்டுக்கணும்னு என்ன பண்ணார் செல்வம் சார், என்ன பண்ணார், அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த நிகழ்ச்சிக்காக ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு வெயிட் பண்ணி இன்றைக்கி நைட் வரைக்கும் இருந்துட்டு இந்த நிகழ்ச்சியை அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க. திரு செல்வம், கோபாலகிருஷ்ணன், காளிமுத்து ஐயா அவர்கள் 3 பேரும் சேர்ந்து நாடு ஜோதிடத்தை பற்றி சுமார் 1 மணி நேரம் உரையாட உள்ளார்கள். 6:30 மணி 6:45 வாக்கில் வந்து செல்வம் செல்வாக்கை தருபவர் குருவா சுக்கிரனா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் தொடங்க உள்ளது. தொடர்ந்து நிகழ்ச்சியினை பாருங்கள். வணக்கம்.
இந்த அருமையானதொரு மாலை வேளையில் வண்ணமிகு ஜோதிட கருத்தரங்கில் பங்கு பெற வந்திருக்கும் எனது அருமை ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் கோவை ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜி நாடி ஜோதிடம் பற்றி சுமார் 1 மணி நேரம் பேச எங்களுக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளார்கள். இருந்தாலும் நாங்கள் ஜாமக்கோல் பிரசன்னத்தையும் தமிழகம் முழுவதும் 40க்கும் மேற்பட்ட வகுப்பாக நடத்தி கொண்டிருப்பதால் அது சம்பந்தமாக ஒரு சில நிமிடங்கள் பேசிவிட்டு எனது அருமை தம்பி ஆர் செல்வம், திரு எஸ் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர்கள் நாடி ஜோதிடத்தை பற்றி அதனுடைய நுட்பங்களை பற்றியும் விரிவாக பேசுவார்கள். உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸாக ஜாமக்கோல் பிரசன்னத்தை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் பேசிக்கொண்டு விடைபெற விரும்புகிறேன். ஜாமக்கோல் பிரசன்னம் மிக தொன்று தொட்டு நம் பாரத பூமியில் பார்க்கப்படும் ஒரு அற்புதமான பிரசனமாகும். மகரிஷி ஜைன மாமுனி அவர்கள் இது சம்பந்தமான சமஸ்கிருத நூலில் வெளியிட்டுள்ளார்கள். ஜெமினி ஸ்கூல் சார்பாக நாங்களும் ஜாமக்கோள் பிரசனம் பற்றிய ஒரு அற்புதமான நூலை வெளியிட்டும், அது சம்பந்தமாக மென்பொருளை வெளியிட்டும், வகுப்புகளை வெளியிட்டும், அது சம்பந்தமாக ஜோதிட பணி செய்து வருகிறோம். நேற்று கூட எங்களுக்கு சென்னையில் ஜோதிட வகுப்பு இருந்தது. அந்த வகுப்பில் கலந்து கொண்டு உடனடி திரும்பி கோவையில் ஒரு விழாவுக்கு செல்ல வேண்டி இருந்தும் முனைவர் முருகு பாலமுருகன் ஐயா அவர்களின் வேண்டுதலுக்கிணங்க நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். எங்களுக்கு இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு ஜெமினி ஸ்கூல் சார்பில் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். புலி 8 அடி பாய்ந்தால் அதனுடைய குட்டி 16 அடி பாயும் என்று சொல்வார்கள். அதுபோல் ஜோதிட மாமேதை முருகராஜேந்திரன் அவர்களின் புதல்வர் டாக்டர் முருகு பாலமுருகன் அவர்கள் ஐயா அவர்கள் தமிழகத்தில் ஜோதிடப்பணி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜோதிட மாநாடு, குருபெயர்ச்சி யாகம், ஜோதிட நூல்கள் பலம் வெளியிட்டு ஜோதிடத்துறைக்கு ஒரு அரும் பெரும் பணிகளை செய்து வருகிறார்கள். சரி, ஜாமக்கோள் பிரசனத்துக்கு வருகிறோம். ஜாமக்கோள் பிரசனத்தில் உதயம் ஒரு பகல் பொழுதை 12 கூறிட்டு ஒரு கூர் உதயம் எனப்படும். ஒரு உதயத்தை 12 கூறிட்டால் ஆறிடம் எனப்படும். ஆறிடத்திலிருந்து வீதி வரை எண்ணி உதயத்திலிருந்து எண்ணி வருவது கவிப்பு எனப்படும். ஜாமக்கோள் பிரசனத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், ஒருவர் காணாமல் போய்விட்டால் அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா, அவர் எந்த திக்கில் இருப்பார், உடனடியாக ரிட்டர்ன் ஆகி வந்து விடுவாரா வரமாட்டாரா என்று ஒரு நொடியில் சொல்லிவிட முடியும். நம்மிடம் ஜோதிட பலன் கேட்க வரும் நபர் எதற்காக வந்துள்ளார், அவர் என்ன பிரச்சனை என்பதையும் ஒரு நிமிடத்தில் சொல்லிவிட முடியும். ஒரு சின்ன உதாரணம், உதயத்தை நோக்கி வரக்கூடிய கோள் குருவாக இருந்து ஆறிடம் 5ஆக இருந்தால் அது குழந்தை சம்பந்தமான கேள்வியாக இருக்கும். அப்போது கவிப்பை பார்த்தால் கவிப்பு எந்த கோளை கவிக்கிறதோ அந்த பிரச்சனை சார்ந்தாக, உதாரணமாக கவிப்பு புதனை கவிப்பது என்றால் குழந்தை சார்ந்த குழந்தையின் கல்வி சார்ந்த பிரச்சனையாக இருக்கும். ஜாமக்கோள் பிரசன்னம் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு ஆயுதம், டூல்ஸ் என்று சொல்லலாம். அந்த வகையில் எல்லா வகையிலும் பயன் தரக்கூடிய ஒரு பிரசன்னமாக தற்போது நிலை வருகின்றது. மேலும் ஜோதிடத்தில் ஒவ்வொரு ஜோதிடரும் ஒரு பிரசன்னத்தையாக தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் ஜாமக்கோள் பிரசன்னம் எளிமையாகவும் பலன் சொல்ல இனிமையாகவும் பலன் சொல்ல ஜோதிடருக்கு ஒரு கைத்தறிவாகவும் பயன்படுகிறது என்று கூறி எனக்கு கிடைத்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி வருகிறேன். வணக்கம்.
ஹரிஹோம். முருகு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தை நடத்தி கொண்டிருக்கும் முனைவர் முருகு பாலமுருகன் அவர்களுக்கு இங்கிருக்கும் பெரியோர்களுக்கும் ஜோதிட ஆசானுகளையும் ஜெமினி ஸ்கூல் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜோதிடத்தில் பலன் பார்க்கறக்கு நிறைய மெத்தட் இருக்குது. இங்கு அமர்ந்திருக்கும் குருநாதர் ஜெயின் ராஜாராமன் அவர்களுக்கும் ஜெமினி ஸ்கூல் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜோதிடத்தில் நம்ம நிறைய மெத்தடில் பலன் பார்க்குறோம். பராசரர், நாடி, நட்சத்திர அடிப்படையில் கேபி இருக்குது, ஜெய்மினி இருக்குது, சோழி பிரசனங்கள் இருக்குது. இது எல்லாமே ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையினுடைய கடைசி காலங்கள் வரைக்கும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அது அனுபவிக்கக்கூடிய தன்மை, சந்தோஷத்தையும் துக்கத்தையும் இன்பத்தையும் துன்பத்தையும் இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிர்ணயித்துத்தான் அது பிறக்குது. ஒவ்வொரு மெத்தட்லையும் ஒவ்வொரு ரூல் இருக்குது, ஒவ்வொரு முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் நாடி நிறைய மெத்தட் இருந்தாலும் பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற ஒரு முறை ஒன்று இருக்குது. அந்த முறையில் கிரக காரகத்துவத்தை மட்டுமே எடுத்து பலன் பார்க்குறாங்க. இந்த கிரக காரகத்துவம் 9க்கு 9 குணங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகமும் எந்த கிரகத்தை முதலில் தொடுகிறதோ அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை தான் அந்த கிரகம் வெளிப்படுத்தும். இதுதான் அதோடைய அடிப்படை ரூல் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இதுக்கு ஒரு ராசியில கிரக லக்னத்தை எடுத்துக்கிறது இல்லை, காரகத்துவத்தை எடுத்துக்கிறாங்க. ஆணா இருந்தா குருவை மையமாக வச்சு குருவுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய கிரகத்தை எடுத்து அவங்களுடைய குண அதிசயத்தை பார்க்குறாங்க. பெண்ணாக இருந்தால் சுக்கரனை எடுத்துக்கிட்டு சுக்கரனுடன் தொடர்பு இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பை வச்சு பலன் பார்க்குறாங்க.
இதில் இப்போ நாம் இங்கெல்லாம் இருக்கோம். ஒருத்தர் வாழ்க்கையில் வாழும்போது ஒரு சிலர் கௌரவமாக வாழ்கிறாங்க, ஒரு சிலர் விமர்சனத்துடன் வாழ்கிறாங்க, ஒரு சிலர் கோபமாக வாழ்கிறோம், ஒரு சிலர் எல்லாத்தோட அனுசரித்து வாழ்கிறோம், ஒரு சிலர் ஒழுக்கமாக ஆன்மீக பக்தியோடு வாழ்கிறோம், வசதியே இல்லைனாலும் கூட நீட்டாக ட்ரெஸ் பண்ணி ஆடம்பரமாகவும் வாழ்கிறோம். எல்லாமே இருந்தும் எதையுமே அனுபவிக்காமல் ஏழ்மையான தோற்றத்துலையும் வாழ்கிறோம். எல்லா போகத்தையும் அனுபவித்து உடலை கெடுத்துக்கிட்டும் வாழ்கிறோம். எல்லாத்தையும் உணர்ந்து பற்றற்று இதெல்லாம் வாழ்க்கை அப்படின்னு உணர்ந்தும் வாழ்கிறவங்க இருக்கோம். இதுக்கு எல்லாமே அந்த 9 கிரகத்தினுடைய குணங்களில் தான் வெளிப்படுது. இப்போ நம்ம சொல்லுவோம், எங்கள் அப்பா கோபமாக இருக்கார், எங்கள் அம்மா ரொம்ப கோபமாக எங்கிட்ட நடந்துக்கிறாங்க, என் கணவர் திருந்தவே மாட்டேங்கிறாரு, இதுக்கெல்லாம் வழி இருக்கா அப்படின்னா, பிருகுநந்தி நாடியில் அவங்க பிறக்கும்போது இதையெல்லாம் அனுபவிப்பாங்க, இதெல்லாம் மாற்றம் இருக்குது, இதெல்லாம் மாற்றம் இல்லை, இதெல்லாம் பரிகாரத்துக்கு உட்பட்டது, இதெல்லாம் பரிகாரத்துக்கு உட்படாது, இதை அவங்க கடைசி வரைக்கும் அனுபவிச்சே தான் ஆவாங்க. சீக்கிரமாக கல்யாணம் ஆகுமா, லேட்டாக கல்யாணம் ஆகுமா, சீக்கிரமாக குழந்தை கிடைக்குமா, தாமதமாக குழந்தை கிடைக்குமா அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த கிரக தொடர்பை வச்சு எடுக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நாம் பிருகுநந்தி நாடியில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த விதி என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் தான் நின்ற ராசியிலிருந்து 1, 5, 9 ராசியில் இருக்கக்கூடிய தொடர்பையும், 3, 7, 11ஆம் ராசியில் இருக்கக்கூடிய தொடர்பையும், 2, 12ஆம் ராசியில் இருக்கக்கூடிய தொடர்பையும் மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஜெமினி ஸ்கூல் என்ன பண்ணியிருக்குன்னா, ஜாமக்கோலை எப்படி நாம் அப்டேட் பண்ணோமோ அதே மாதிரி இந்த பிருகுநந்தி நாடியில் பல்லாயிரம் ஜாதகங்களை பார்த்துட்டு இந்த ரூலில் எதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருது அப்படிங்கிற விஷயத்தோட ஒரு கிரகம் தான் நின்ற டிகிரியிலிருந்து, உதாரணத்துக்கு மேசத்தில் குரு 10 டிகிரியில் இருக்குது அப்படின்னா, ஒரு கிரகம் தான் நின்ற டிகிரியிலிருந்து 1, 5, 7, 9 டிகிரி வாரியா 30 டிகிரிக்குள்ள எந்தெந்த கிரகங்களை டிகிரி ஆர்டரில் தொடுதோ அந்த தொடர்பை எடுத்துக்கிட்டு அந்த காரகத்துவத்தின் மூலியமாக பலன் சொல்ல ஆரம்பிக்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ மேசத்தில் ஒருத்தருக்கு சனி இருக்கு, பொதுவான நாடியில் மேசத்தில் 20 டிகிரியில் சனி இருக்கு அப்படின்னா, கன்னி ராசியில 5 டிகிரியில கேது இருந்தது அப்படின்னா இந்த சனி கேது தொடர்பாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை. காரணம், கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய கிரக தொடர்பு மட்டும் எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம அனுபவத்தில் போய் பார்க்கும்போது மேசத்தில் 5 டிகிரியிலிருந்து ரிஷபத்தில், மேசத்தில் 20 டிகிரியிலிருந்து ரிஷபத்தில் 20 டிகிரி வரைக்கும் ஒரு ராசியாகவும், சிம்மத்தில் 20 டிகிரியிலிருந்து கன்னியில் 20 டிகிரி வரைக்கும் அஞ்சாவது ராசியாகவும், துலாத்தில் 20 டிகிரியிலிருந்து விருச்சிகத்தில் 20 டிகிரி வரைக்கும் ஏழாவது ராசியாகவும், தனுசுல 20 டிகிரியிலிருந்து மகரத்தில் 20 டிகிரி வரைக்கும் ஒன்பதாவது ராசியாகவும் எடுத்துக்கிட்டு இந்த ராசியில கிரகங்கள் எந்தெந்த டிகிரியில் இருக்குதுங்கிற அடிப்படையில் முதல் தொடர்பு, இரண்டாம் தொடர்பு, மூன்றாம் தொடர்புன்னு எடுத்து பலனை துல்லியமாக அவங்க பிறக்கும்போது அந்த கிரகம் எந்த கருமாவை அனுபவிக்கிறதுக்கு பிறந்திருக்கிறதோ அந்த செயலை பிருகுநந்தி நாடியில ஜெமினி விதிப்படி தெளிவாக பார்க்கலாம். அப்படி எதுலையுமே கிரகம் இல்லை அப்படின்னா அந்த கிரகம் அடுத்தது எந்த கிரகத்தை தொடுதோ அந்த கிரகத்தினுடைய காரத்துவத்தை வெளிப்படுத்தும். இதுதான் பிருகுநந்தி நாடியுடைய ரூல். இந்த காரகத்துவத்தை எப்படி வெளிப்படுத்துது அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு வந்து சூரியனோட தொடர்பு ஏற்படுது அப்படின்னா அந்த ஜாதகர் அவங்க பிறந்து தன்னுடைய வாழ்நாள் வரைக்கும், குருங்கிறது ஜாதகர் பிறந்து தன்னுடைய வாழ்நாள் வரைக்கும் கௌரவமாகவும் ஒழுக்கமாகவும் பாரம்பரிய குணத்தோட தான் அவர் வாழ்வார். அவர் எந்த இடத்துலையுமே தன்னைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு ஆட்பட மாட்டார். ஆனா இதே சந்திரன் எடுத்துட்டீங்கன்னா, குரு பிருகுநந்தி நாடி விதிப்படி சந்திரனை தொடுது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்தோடனே ஃபர்ஸ்ட் இடம் மாறிடும். ஏன்னா சந்திரன் பயணத்தையும் இடமாற்றத்தையும் விமர்சனத்தையும் தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம். அப்போ குரு சந்திரனை தொட்டானே அவர் இடம் மாறுறாரு. அதுக்கப்புறம் அவர் அதிகமாக பயணம் செய்யறதுல தான் விருப்பமாக இருப்பார். கண்டிப்பாக அந்த ஜாதகர் கடன் வாங்கி செலவு பண்ணி ஊதாரித்தனமாகத்தான் தன் வாழ்க்கையில வாழ்றாரு. சமுதாயத்தில் அவர் எவ்வளவு பெரிய ஒழுக்கமான நபராக தோன்றினாலும் கண்டிப்பாக அவர் விமர்சனத்துக்கு உள்ளாயே தீர்வார். இதே அமைப்பு பிருகுநந்தி நாடியில பெண்களுக்கு சுக்கிரனை வச்சு பார்க்குறோம். சுக்கிரன் சூரியனோட தொடர்பு கொள்ளும் போது அந்த பெண் எந்த வகுப்பு ரீதியாக பிறந்திருக்காங்களோ அதனுடைய பாரம்பரிய குணத்தோடையும் அதனுடைய பாரம்பரிய தன்மையிலையும் கலாச்சாரம் மாறாமல் வாழ்றத நம்ம 100% பார்க்கலாம். இதுல இந்த 9 கிரகங்கள்ல ராகு எந்த கிரகத்தை தொடுகிறாரோ அந்த கிரகம் வாழ்க்கையில ஒரு உயர்வான புகழையும் ஒரு உயர்வான லட்சியத்தையும் அடைகிறாரு அப்படிங்கிறது தான் இதுல பெரிய உண்மை. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து குரு ராகு சம்மந்தப்பட்டிருக்கு, இன்னொருத்தருக்கு குரு சனி சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த இடத்துல திறமை இருக்கு திறமை இல்லை அப்படிங்கிறத விட அதிர்ஷ்டமும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வசீகர தன்மையும் தான் இந்த இடத்துல அதிகமாக வெளிப்படுது. எனக்கு தெரிஞ்ச ஜாதகத்தை சொல்றதை விட நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஜாதகத்தை பார்க்கும்போது ரஜினிகாந்த் சார் ஜாதகத்தில் குரு ராகு சேர்க்கை நம்ம ஜெமினி விதிப்படி, கமலஹாசன் சார் ஜாதகத்தில் குரு சனியை தொடுது. இப்போ இவர் குரு ராகு, இந்த ராகோட கேரக்டர்லையா தான் இவர் எல்லா படம் எடுத்திருப்பார். பாட்சா உள்பட ராகுனுடைய குணங்கள்லேயே படம் எடுத்திருப்பார். வாழ்க்கையில் தமிழ்நாடு, இந்தியா, வெளிநாடுகளில் தன்னுடைய உயர்ந்த புகழோட செல்வாக்கோட உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருச்சு. இவருக்கு பார்த்தீங்கன்னா குரு சனி சேர்க்கை, நல்ல அறிவு, நல்ல நாலேஜு, நல்ல கதைகள், நல்ல திறமைகளை வெளிப்படுத்தினாலும் கூட அதனுடைய டெவலப்மெண்ட்டு ராகு கொடுத்த அளவுக்கு சனிக்கு தள்ள. இது நம்மளே நேரடியாக பார்க்குறோம். இப்போ நம்மளுடைய குழந்தைங்க ஜாதகத்தில் இந்த குரு சனியை பிருகுநந்தி நாடி நீதிப்படி சனியை தொட்டிருந்ததுன்னா அவங்களுடைய மூமெண்ட், அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய ஆக்டிவான விஷயங்கள் எல்லாமே 100% மந்தமாக தான் இருக்கும். அவங்களால நம்மளை மாதிரி இயல்பாக எல்லாத்தோடையும் பழகி ஈங்கக்கூடிய சூழல் கட்டாயம் வர்றதில்லை. இப்போ இவங்க கேரக்டர் இப்படியே தான் இருக்குமா, கடைசி வரைக்கும் இவங்க இப்படியே தான் இருக்காங்களா அப்படின்னா, இந்த குரு சனியினுடைய குணங்கள் அவங்களுடைய பிறப்பிலிருந்து வாழ்நாள் ஃபுல்லாக இப்படியே தான் இருக்கு. இது எங்க எப்பப்போ இது லேசாக மாற்றத்தை அனுபவிக்குது அப்படின்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை பிருகநந்தி நாடியில் எப்படி இந்த கிரக தொடர்பு எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை, உதாரணத்துக்கு புதன் திசை சூரியனை தொட்டு குருவை தொட்டு இருந்தது அப்படின்னா, இவங்க குரு சனியினுடைய கேரக்டரில் இருந்தாலும் அந்த திசை முடிகிற வரைக்கும் புதனுடைய கேரக்டரில் புதன் சூரியனை தொட்டு குருவை தொடுறதுனால அந்த திசை ஃபுல்லாக கொஞ்சம் மெச்சூர்டாக தெரிவாங்க. சொல்லுவாங்க, 30 வயசு வரைக்கும் என் பையன் உருப்படியே இல்லை, 30 வயசுக்கு மேலே அவன் கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, 18 வயசுக்கு மேலே பரவாயில்லைம்பாங்க. அந்த காலகட்டங்களில் அந்த திசையினுடைய கம்யூனிகேஷனை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இன்னொரு திசை அதனுடைய காரவத்தோட வேற ஒரு கிரகத்துடைய காரவத்துவத்தோட நடந்துட்டு இருக்கும்போது இதைய தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும். அந்த திசை முடிஞ்சு அதுக்கு அடுத்து வரக்கூடிய திசை அதே மாதிரி கன்டினியூ பண்ணினா மீண்டும் அந்த ஜாதகர் பழைய மந்த நிலைக்கும் ஸ்லோவான தன்மைக்கும் 100% அவர் மாற்றப்படுகிறார்.
இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளியில் போகிறோம். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு 4 பேர்த்தோட சேர்ந்து வெளியில் போகிறேன். இந்த 4 பேர்த்தோட சேர்ந்து வெளியில் போகும்போது நான் ஒரே சப்ஜெக்டை 4 பேர்த்துக்கிட்டையும் பேசுறதில்லை. ஒருத்தர்கிட்ட ரியல் எஸ்டேட் பண்ணலாமான்னு கேட்குறேன், ஒருத்தர்கிட்ட சினிமாவுக்கு போகலாமான்னு கேட்குறேன், ஒருத்தர் கண்டா எனக்கு டென்ஷன் ஆகுது, கோவப்படுறோம், இன்னொருத்தரை கண்டா பர்சனலான விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு ரூல் தான் பிருகுநந்தி நாடியில் இருக்குது. நம்ம பிறக்கும்போது நம்மளுடைய ஜாதகத்தில் குரு எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசி அந்த நின்ற டிகிரியிலிருந்து ஜெமினி விதிப்படி 1, 5, 7, 9 நம்ம எந்த பார்ட்னரோட பேசுகிறோமோ அவங்களுடைய கிரகம் எந்த கிரக தொடர்பு குருவுக்கு வருகிறதோ அது சம்பந்தப்பட்ட ரிலேட்டடாக தான் அந்த ஜாதகருடன் கடைசி வரைக்கும் நம்மளுடைய உறவுகள் இருக்கும். இது 100% நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம், மாறவே மாறாது. உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்தில் மிதுனத்தில் குரு 10 டிகிரியில் இருக்குது. என்னுடைய நண்பருடைய ஜாதகத்தில் அதே மிதுனத்தில் புதன் 12 டிகிரியில் ஒருத்தருக்கு இருக்குது, இன்னொருத்தருக்கு 15 டிகிரியில் இருக்குது, ஒருத்தருக்கு 15 டிகிரியில் சந்திரன் இருக்கார். இந்த குரு புதனோட அவங்களுடைய புதனோட சேர்றதுனால ஜோதிட ரீதியாக புதனுடைய கேரக்டர் ரீதியாக தான் அவங்களோட பகிர்ந்துக்கிறேன்னு ஒழிஞ்சு ராகுவுடைய கேரக்டரோ சூரியனுடைய கேரக்டராகவோ அவங்களோட நான் அதிக நாட்கள் டிராவல் பண்ணவே இல்லை. ஆனால் எனக்கு குரு இருக்கிற இடத்துல இன்னொரு நபருக்கு அங்கே சந்திரன் இருக்கு. அவரோட நான் எப்பெல்லாம் சந்திக்கிறேனோ அவருக்காக நான் அதிகமாக லைஃப் லாங்காக இன்னைக்கு வரைக்கும் செலவு பண்ணிகிட்டே தான் இருந்திருக்கேன். அவரோட அதிகமாக பயணிச்சுட்டே தான் இருந்திருக்கேன். அவர்கிட்ட வேற அறிவு சார்ந்தோ வேற எந்த விதமான டிஸ்கஷனும் நீடித்து நடக்கிறது இல்லை. 2 செகண்ட் பேசுவோம், மீண்டும் அந்த சந்திரனுடைய கேரக்டர்லேயே நாங்கள் போயிடுவோம். இப்படி நம்ம பார்க்கலாம். அப்போ இதுலேருந்து பிருகுநந்தி நாடியில் கிரகங்களுடைய காரகத்துவத்தை வச்சு பலன் பார்க்கக்கூடிய மெத்தேடை நம்ம தெளிவாக பார்க்குறோம். இந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது திருமணம் எப்போ நடக்கும், திருமணம் ஆகுமா ஆகாதா, குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, தொழில் எந்த மாதிரி அமையும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நாம் இன்னைக்கு ஜோதிடர்கள் ஒரு 80% பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த பிருகுநந்தி நாடியில் ஒருத்தருக்கு கல்யாணம் சீக்கிரம் விரைவாக நடக்குமா, தாமதமாக நடக்குமா? ரெண்டாவது, கல்யாணம் நடந்து அவங்களுடன் லைஃப் லாங்காக வாழ்வாங்களா, அந்த கிரக அமைப்பு ஒன்று. அதுக்கு அடுத்தது, கல்யாணம் நடந்து அவங்க பிரிவினை ஏற்பட்டுறதா, திருமணம் ஆகி பிரச்சனை ஏற்பட்டாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களோட கடைசி வரைக்கும் வாழ்கிறார்களா? பிரிவினை ஏற்பட்ட பின்பு இன்னொரு திருமணம் நடக்கிறதா, அல்லது பிரிவினை ஏற்பட்டு திருமணம் பண்ணாமையே வாழ்கிறார்களா, அல்லது திருமணமே வேண்டாம் என்று கடைசி வரைக்கும் தனிமையிலேயே வாழ்கிறார்களா? இந்த அமைப்பு 3 கிரக தொடர்பை மட்டும் வச்சு அவங்க வாழ்க்கையில் மனைவினா கணவனால் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தையும், சமுதாயத்தில் கணவர் மூலியமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தையும், இன்பத்தையும் துன்பத்தையும் வெறுப்பையும் மனவனுடைய ஜாதகத்தில் வச்சு, மனைவி அப்படின்னா அவங்களுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், கணவன் அப்படின்னா மனைவியை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த 2 கிரகம் திருமணத்துக்கு. 2 பேருமே திருமணத்தில் சந்தோஷமா வாழ்றாங்களா, சீக்கிரமா நடக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு செவ்வாய். இப்போ நம்மக்கிட்ட நிறைய கல்யாணம் ஆகாத ஜாதகமெல்லாம் இருக்கும், கல்யாணம் ஆகி துன்பத்தோட வாழ்றவங்களும் இருப்போம், திருமணங்களில் பிரச்சனையானவங்களும் நம்ம இருப்போம். நம்முடைய ஜாதகங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 பேர்த்தினுடைய ஜாதகத்திலையுமே செவ்வாய் சனியவோ கேதவோ தொடர்பு பெற்றிருந்தா 100% அவங்களுக்கு தாமத திருமணத்தை தான் தரும். விரைவான திருமணத்தை நடைமுறையில் அவங்க 2 பேர்த்துக்குமே தர்றதில்லை. First rule. ரெண்டாவது, ஒரு பெண்ணோட ஜாதகத்தை கொடுத்து இந்த பெண்ணுக்கு கணவன் எந்த மாதிரி அமையும்னு கேட்குறாங்க. நம்மகிட்ட வர்றவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நல்ல மாப்பிள்ளையை அமைச்சு கொடுங்க, ஒரு நல்ல கணவனை அமைச்சு கொடுங்க, என் பொண்ணு கணவனோட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான் நம்மகிட்ட வர்றவங்களுடைய நிபந்தனை. அதுக்கான பிராப்தம் அவங்க ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறது தான் ரிசல்ட். இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குதுன்னு சொல்லி ஏமாறுறதை விட இருக்கக்கூடிய உண்மையை அந்த இடத்துல நம்ம தெளிவாக சொல்கிறது தான் புத்திசாலித்தனம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் கணவனை குறிக்கக்கூடிய செவ்வாயை கேது தொடர்பு பெற்றிருந்தாலோ அல்லது சனி தொடர்பு பெற்றிருந்தாலோ அந்த பெண்ணுக்கு நம்ம எப்பேற்பட்ட ஜாதகத்தை அமைச்சு கொடுத்தாலும் அந்த பெண்ணு அந்த பொண்ணுடைய திருமண பயணத்தில் கண்டிப்பாக கண்ணீர் வடித்தே தீரும். இதில் மாற்றமே இல்லை. இந்த செவ்வாய் சூரியனை தொற்றுக்கு அப்படின்னா அந்த பெண்ணு வரக்கூடிய கணவர் கௌரவமாகவும் சமுதாயத்தில் ஒழுக்கமாகவும், இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் சொல்லுவோம்ல, இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணால் பையன் டெவலப் ஆயிட்டான், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் தம்பி வீணாக போயிட்டான், பையனுக்கு ப்ரமோஷன் கிடச்சிருச்சு, பையனுக்கு தொழிலை டெவலப் ஆயிருச்சு, இது எல்லாமே இந்த கிரக காம்பினேஷன் தான். இங்கே கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் நம்ம சார்ட்டை மேட்ச் பண்ணிங்கன்னா கல்யாணம் ஆனோடனே ஃபஸ்ட்டு என்ன பிளான் தொடர்பு ஏற்பட்டிருக்கோ அந்த சம்பவம் நம்ம வாழ்க்கையில் 100% நடந்திருக்கும். அது எந்த விதமான சந்தேகமும் வேண்டியதில்லை.
இப்போ ஒரு பையனுடைய ஜாதகத்தில் மனைவியை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சனியை தொட்டு கேதை தொட்டு இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு எந்த பெண்ணை திருமணம் பண்ணாலும் அந்த பெண்ணு ஒரு நேரம் கூட அந்த பையனுக்கு நிம்மதியாக சாப்பாடு கையால் போட மாட்டான். கண்டிப்பாக பிரிவினை ஏற்பட்டுரும். இது அந்த ஜாதகருடைய பிறப்பிலேயே மனைவி இப்படித்தான் அமையும் அப்படிங்கிற கர்மாவோட பிறந்திருக்கு. கல்யாணமே ஆகாது அப்படின்னா இந்த கேரக்டர் நிர்ணயம் பண்றது ஒரு ஆணோட ஜாதகத்துல குருவையும் ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரனையும் வச்சுக்கிறோம். இப்போ ஒரு ஆணுக்கு கல்யாணமே ஆகாது அப்படின்னா அந்த ஜாதகர் குருத ஜாதகர் குரு சனியை தொட்டுட்டு மனைவியை சொல்லக்கூடிய கிரகமான சுக்கிரன் கேதை தொட்டு இருந்தது அப்படின்னா இந்த ஜாதகர் தன்னுடைய லைஃப்ல திருமணங்கிற ஒரு பிராப்தத்தை அவர்னால அனுபவிக்கவே முடியறதில்லை. இது ஃபர்ஸ்ட் ரூல். செகண்ட் ரூல், ஒரு கிரகம் இரண்டு கிரகத்தை தொடும்போது இந்த விதி எப்படி மாறுது அப்படின்னா, சுக்கிரன் சனியை தொட்டு அடுத்தது ராக தொட்டுருச்சு அப்படின்னா இந்த ஜாதகர் சுக்கிரன்கிற மனைவி திருமணம் பண்றாரு, சனிங்கிற தொடர்புல அந்த மனைவி விட்டு பிரியிறாரு. அடுத்தது ராகுங்கிற தொடர்புல வேறு மதத்திலேயோ வேறு இனத்திலேயோ வேறு மாநிலத்திலேயோ திருமணத்தை பண்ணிட்டு போயிடுறாரு. இப்ப ஃபர்ஸ்ட்